Welcome to Sarananant Real Estate and Developers. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அன்பான வாடிக்கையாளர்களே, கோவை மாவட்டம் ஈஷா காருண்யா பூண்டி வெள்ளிங்கிரி மலை செல்லும் முக்கிய பாதையான சிறுவாணி மெயின் ரோடு சிறுவாணி மெயின் ரோடு ஆலந்துறையில் ஒரு ஏக்கர் அருமையான செம்மண் விவசாய பூமி, போர் மற்றும் இலவச மின்சார வசதியுடன் கூடிய கிழக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. மெயின் ரோட்லேருந்து மூணாவது பூமியாக இந்த பூமி இருக்குது. இது ஒரு ஏக்கரின் விலை மூன்று கோடி கேட்குறாங்க. Asking price three crores. நீங்கள் வந்து பூமியை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடி பிடிச்சிருந்தா விலையை நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம், பேசி தீர்மானித்து கொள்ளலாம். சுற்றிலும் அருமையான விவசாயம் செய்து கொண்டிருக்கும் பூமி அருகே இந்த பூமி அமைந்துள்ளது. சுற்றிலும் வீடு நிறைந்த பகுதி. தேவைப்படுவோர் அணுகவும் Sarananant Real Estate and Developers. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.